ராமநாதபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு தில்லுமுல்லுவை கண்டித்து அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் வாக்கு அதிகார விலக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் ஆர்ம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் சிறப்புரையாற்றினர். திருவாடானை எம்எல்ஏ கருமாணிக்கம், முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் எம்டோன் சி. இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, வட்டார, நகர் நிர்வாகிகள், மீனவர்கள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
இரண்டு கட்சிகள் வலிமையாக இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலே ஒரு அணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கழகத்தின் தலைமையிலே ஒரு அணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே ஒரு அணி வலிமையாக அங்கே இருந்து அந்த வாக்குப்பெட்டை சீல் வைத்து, வாக்குப்பெட்டியை சீல் வைத்து அதில் கையெழுத்து போட்டு நிமிஷத்துல செல்வி செய்தி பரவி யாரோ ஒரு வேற்றாள் வந்திருக்காருன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. எங்க எங்கே இருந்து வந்திருக்கீங்க, யாரு உங்க பேரு, எந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு பத்து நிமிஷத்துல செய்தி பரவி கிராமத்துக்குள்ளே.